ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பீர்க்கங்காயோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பீர்க்கங்காய் பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா சாதாரணமாக இருந்தால் கூட நம்ம உடலில் ஏகப்பட்ட நன்மைகள் வந்து செய்யக்கூடியதுங்க. பீர்க்கங்காயில் இருக்கக்கூடிய வைட்டமின்கள் தோல் நோய்கள் மற்றும் நீரிழிவு நோய்களை குணப்படுத்துறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா தொற்று கிருமிகள் தாக்காமல் நம்ம உடலை காத்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து மேம்படுத்துது. அதே மாதிரி பீர்க்கங்காய் வயிற்றில் அமில சுரப்பிகளை அதிகமாகுவதை தடுத்து அல்சர், அதாவது புண்கள் வரவிடாமல் காக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து டயட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அதிகமான உடல் எடை இருக்கிறவங்க, கொஞ்சம் குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பீர்க்கங்காய் அருமையான ஒரு காய்ங்க. இதை நீங்கள் வந்து நீங்கள் சாப்பாட்டில் எடுத்துக்கிடும் போது உடல் எடை வந்து உங்களுக்கு வந்து ஆரோக்கியமான முறையில் வந்து குறைக்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக இந்த பீர்க்கங்காயை வந்து எடுத்துக்கிடலாங்க. பீர்க்கங்காய் சேர்ப்பதனால் சருமத்தை வந்து எப்போதுமே பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த பீர்க்கங்காய் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரி பீர்க்கங்காயை தோலோட அந்த பச்சையாக அரைச்சி தலையில் பூசி சுமார் ஒரு 10 நிமிஷம் வரை ஊற வச்சுருங்க. அப்புறமா வந்து நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா இளம் சின்ன வயசுலேயே வந்து முடியெல்லாம் இப்போல்லாம் நரைச்சி போயிருது இல்லையா, அது வந்து தடுக்கப்படுங்க. இள நரை வந்து தடுக்கப்படும். அதே மாதிரி பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா தோலை, அந்த பீர்க்கங்காய் தோலை சீவிட்டு தான் வந்து நம்ம காயை தான் வைப்போம். அந்த தோலை வந்து துவையலாக செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை வந்து சரியாகும். பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா துவையல், அந்த பீர்க்கங்காய் துவையல் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுவதில் ரொம்பவே அருமையான ஒன்று. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கிறதுக்கும் இந்த பீர்க்கங்காய் வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பீர்க்கங்காயின்னு எடுத்துக்கிடும் போது அதாவது வந்து சாதாரணமாக இதை ஒரு இது சொல்லணும் அப்படின்னா பீர்க்கங்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா எந்த நோயுமே வந்து நம்மளை தாக்காதுங்க. அதாவது நோய் வந்து நம்ம உடலை வந்து தாக்காத வண்ணம் நம்மளை வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு வளையத்தில் வச்சுக்கிறதுக்கு இந்த பீர்க்கங்காய் வந்து ரொம்பவே உதவிகரமாக இருக்குது. பீர்க்கங்காய் சட்னி வைக்கலாம், பீர்க்கங்காய் துவையல் வைக்கலாம். இந்த மாதிரி எப்படி எந்த முறையிலனாலும் வந்து நம்ம பீர்க்கங்காய் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மழைக்காலத்தில் வந்து பீர்க்கங்காய் வந்து ரொம்பவே வந்து கிடைக்கும். ஸோ இந்த கிடைக்கிற சமயத்தில் நீங்கள் வாங்கி வந்து பயன்படுத்துங்க. பீர்க்கங்காய் வந்து அந்த தோலை சீவிட்டு உள்ளே உள்ள அந்த காயை மட்டும், அந்த சதையை மட்டும் தான் நம்ம வச்சு சாப்பிடுவோம். தோலுமே வந்து தூரப்படாதீங்க. தோலையுமே வந்து துவையலாகவோ மற்றபடி வந்து நீங்கள் அதை தலைக்கோ இல்லை முகத்துக்கோ அந்த மாதிரி பூசி வந்து வரும்போது தலையில் இளநரை தடுக்கப்படும். முடியுமே வந்து ஒரு ஆரோக்கியமாக கருப்பாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ஒரு அருமையான காய் அப்படின்னா அந்த பீர்க்கங்காயை சொல்லலாம். பச்சையாக வந்து நீங்கள் அரைச்சி தலையில் அப்ளை பண்ணணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் துவையலாக வந்து எடுத்துக்கிடலாம். அப்படி பீர்க்கங்காய் நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உடல் எடையுமே வந்து உங்களுக்கு கணிசமாக வந்து குறையும். ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கும்னு நினைக்கிறவங்க பீர்க்கங்காய் எடுத்துக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.